அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வாழை மீன் தித்திப்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, தேங்காய், எண்ணெய், மிளகாய்த்தூள், உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த அரைச்ச விழுதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி, மிளகாத்தூள், உப்பு போட்டு கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்த உடனே இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்த உடனே நம்ம மீன் போடணும். 1 கிலோ மீன் இது, கழுவி வச்ச 1 கிலோ மீன். இதை போட்டு நம்ம கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு கொதி வந்த உடனேயே நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை மேலே அப்படியே தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சோன்னா சுவையான வாழை மீன் தித்திப்பு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.